கர்நாடக மாநிலம் ஜெயநகர் தொகுதியின் பாஜக வேட்பாளர் PN Vijayakumar மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். ஜெயநகரில் இருந்து பாஜக கட்சிக்காக 2 முறை எம்எல்ஏவாக தேர்வானார் விஜயகுமார். தற்போது அந்த பகுதியின் எம்எல்ஏவாக அவர் இருக்கிறார். இந்த நிலையில் அதே தொகுதியில் தேர்தலில் 3வது முறையாக பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். நேற்று ஜெயநகரில் 4வது பிளாக்கில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது இரவு 9 மணிக்கு அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவருக்கு இரவு 11 மணி வரை சிகிச்சை நடைபெற்றது. ஆனால் சிகிச்சை பலனின்றி அதிகாலை 1 மணிக்கு மரணமடைந்துள்ளார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. 60 வயதாகும் இவர் கட்சி பணிக்காக திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்துள்ளார். இவருக்கு ஏற்கனவே அதிக இரத்த கொதிப்பு இருந்ததால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மருத்துவர்கள் அவரை ஓய்வெடுக்க கோரியிருந்துள்ளனர். ஆனால் தேர்தல் காரணமாக நேற்று வீடு வீடாக பிரச்சாரம் செய்திருக்கிறார். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் 2 நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இன்று காலை chennai விமான நிலையத்திற்கு 10:30 மணியளவில் வருவார் என்று கூறப்பட்டுள்ளது. அவரது வருகையொட்டி chennai விமான நிலையத்தில் 7 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இன்று காலை வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் நடக்கும் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வார் இவர். chennai வரும் அவர் ஹெலிகாப்டர் மூலம் வேலூர் செல்ல இருக்கிறார். வேலூரில் விழா முடிந்த பின் மீண்டும் அவர் chennai வருவார். chennai யில் அவர் ஆளுநர் மாளிகையில் தங்க இருக்கிறார். இந்த 2 நாள் பயணம் முழுக்க அவர் ஆளுநர் மாளிகையில் தான் தங்குவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் ஆளுநர் மாளிகையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மே 5ஆம் நாளான நாளை chennai பல்கலைக்கழகத்தில் நடக்கும் பட்டமளிப்பு விழாவிலும் குருநானக் கல்லூரியில் நடக்கும் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள உள்ளார். இடைப்பட்ட நேரத்தில் அவர் புதிய அரசு கட்டிடங்கள் சிலவற்றை திறந்து வைப்பார் என்றும் தங்க கோவிலில் தரிசனம் செய்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாளை 1:30 மணி அளவில் அவர் மீண்டும் டெல்லி திரும்ப உள்ளார். அவரது பாதுகாப்பிற்காக 3500 போலீசார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.